எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
என்னையா இது, எப்படியெல்லாம் சிரிக்காம காமெடி பண்றாங்க பாத்தீங்களா?
அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கட்டும்.
இப்படி அண்ணாமலை அவர்கள் அதிரடி காட்ட துண்டக்கானம் துணியக்கானம் அப்படின்னு udhayanidhi stalin ஓடிய கன்றாவியான காட்சிகள் கூட இன்னைக்கு வெளியாயிருக்கு.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள்.
நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா சொல்றா பார்க்கலாம், சொல்லு.
கெட் அவுட் stalin எனும் ஹேஷ்டாக் 10 லட்சம் பதிவுகளை கடந்து சென்று கொண்டிருக்கிறது என்றும் அண்ணாமலை கூறியிருக்கிறார்.
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் இருந்திருக்காங்க, எங்க திரும்புங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் சிரிக்காம ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய ஹாட் டாபிக்கா மாறி இருக்கு. என்னன்னு பாருங்களேன்.
தமிழ்நாட்டில இருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும்.
ஒரு நொடி போதும், ஒரு நொடி போதும் அப்படின்னு ரொம்ப சிவியரா பேசிட்டு இருக்க ஒரு தமிழன் என்ன தெரியுமா ரிப்ளை கொடுத்திருக்காரு? ஆட்சியை கலைக்க அரை நொடி போதுமாம், வாயு கொழுப்புல ஏதாவது பேசி மாட்டிக்கிடாதீங்க, அப்புறம் பிரசாந்த் கிஷோருக்கு திரும்பவும் 300 கோடி தரணும் அப்படின்னு ஆட்சியை கலைச்சிருவாங்க, பேசாம இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இப்படி முதலமைச்சர் stalin அவர்கள் பயங்கரமா ஆக்ரோஷத்தோட பேசினார்ல, நான் வரி நிப்பாட்டிடுவோன்னு பேசினார்ல, இதெல்லாம் சின்ன பிள்ளைங்க ஏற்கனவே வாட்ஸ்அப்ல பேசின விஷயம்யா அப்படின்னு சீமான் அவர்கள் பேசின ஒரு காணொலி இன்னைக்கு சமூக வலைதளத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதையும் பாருங்க.
நீ நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பார்ப்போம். என்ன சிரிக்கிற?
இதை பார்த்தா அப்புறம் சிரிப்பு வராதாயா? நான் வந்துட்டா ஜிஎஸ்டி வாங்கிரு பாப்பா அப்படின்னு. சீமானை பொறுத்த அளவுக்கு வாட்ஸ்அப்பில் நைட்டு ஃபுல்லாக வாட்ஸ்அப்லாம் தீவிரமாக பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். அதில் என்ன தகவல் வருதோ அதை தம்பிகள்கிட்ட பேசி அப்படியே கைத்தட்டலை வாங்கி அப்படியே சில்லறையா சிதற விட்டுருப்பாப்புல.
இவன் முகநூல்ல நம்மள ரொம்ப கடி பண்ணாடா எங்க ஒரு ஆட்டுக்காரன்ட்டு இருட்டு அறையில போட்டு ஒரு மாசத்துக்கு தண்ணி சோறு எதுவும் தராம வச்சு நீ தானே பேசுனவன்.
அதே போல Stalin உக்கு துண்டு சீட்டு எழுதி கொடுக்குறாங்கல்ல, அவங்க யாரோ சீமானோட வீடியோவை பயங்கரமா பார்த்துட்டு அதே மாதிரி stalin அவர்கள்ட்ட எழுதி கொடுத்துருக்காங்க. அவரும் அதை அப்படியே படிச்சுட்டாரு. அதுக்கு இந்த திமுக காரங்களாம் ஃபயர் விட்டுட்டு வர்றாங்க. பாத்தீங்களா எங்க தலையோட தில்ல பாத்தீங்களா, எங்க தலை எப்படி பேசியிருக்காரு பாத்தீங்களா, மத்திய அரசாங்கத்தை எப்படி எதிர்க்கிறாரு பாத்தீங்களா அப்படின்னு ஐயையோ பயங்கரமான பதிவுகள்லாம் போட்டுட்டு வராங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
அதை ஒரு சாமானியர் ஒருத்தர் நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கியிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, அந்த ஆளால நீட் தேர்வையே நிப்பாட்ட முடியாது, இதுல வரிய நிப்பாட்ட போறாராம். அடே கொத்தடிமைகளை, இதுக்கெல்லாமாடா நீங்க ஃபயர் விடுவீங்க அப்படின்னு பங்கம் பண்ணியிருக்காரு. உண்மைதானே?
முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு அப்படி சூப்பர் பவர் இருந்திருந்தா, அவ்வளோ பெரிய அதிகாரம் இருந்திருந்தா நீட் தேர்வை நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? நாங்க வந்தோம்னா ஒரே கையெழுத்து தான், ஒரே கையெழுத்துல நீட் தேர்வை புடுங்கி தள்ளிடுவோம்னு சொன்னாங்க. ஆனா ஒண்ணுமே இன்னைக்கு நடக்கல. இப்படி Stalin அவர்கள் பேச ஈவே ராமசாமியோட குரூப்புக்கு கூட செம்ம கடுப்பாயிருச்சு. முதலமைச்சருக்கு இருக்க அதிகாரத்தை தெரியாம இப்படியெல்லாம் பேசுறாங்களா அப்படின்னு பங்கம் பண்ணிருக்காங்க. அதையும் பாருங்க.
ரோட் டாக்ஸ் கட்ட மாட்டேன், மின்சார வரி கட்ட மாட்டேன், டெலிபோன் பில் கட்ட மாட்டேன். சொல்லு பாப்பா, உன்னால முடியுமாடா? அறிவு கட்டவனே, என்ன ஒரு லாஜிக்ல பேசுற? உனக்கு என்ன லாஜிக் தெரியுது? ஜனநாயக நாட்டுல ஒரு முதலமைச்சருக்கு என்ன அதிகாரம் தெரியுமா? சேஞ்சு காப்பி கோட்டில் கூட புள்ள கூட நமக்கு வெட்டுறதுக்கு அதிகாரம் இல்லடா. கேன பேல கிறுக்கு பேல.
என்னம்மா அடிச்சிருக்காருப்பா. அதாவது செயின் சார்ஜ் கோட்டையில் இருக்கிற ஒரு புல்ல புடுங்கிறதுக்கு கூட உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, நீங்க எல்லாம் போய் வரியை நிப்பாட்ட போறீங்களா அப்படிங்கிற மாதிரி செமையா வச்சு செஞ்சிருக்காரு. அடுத்து இன்னொருத்தவங்க ஒரு மாணவி, அவங்க படிச்சவங்க போல இருக்கு, அவங்களுக்கு கூட செம கடுப்பு. என்னையா இது, முதலமைச்சர் Stalin அவர்கள் ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்துல இருந்து பேசுறாரா, இல்ல நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி தெரியாம இப்படி பேசுறாரா அப்படின்னு பங்கம் பண்ணியிருக்காங்க. அதையும் கேளுங்க.
இவனை ஏன் எப்போ நம்ம தற்குறியை தற்குறின்னு சொல்றோங்கிறதுக்கு ப்ரூஃபோட ஒரு விஷயத்தை பேசியிருக்கான். அதை பார்த்துட்டு வந்துருவேன்.
ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும், மறந்துடாதீங்க.
இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான் தெரியுமா? மாசம் 1ஆம் தேதி ஆச்சுன்னா நேரா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்கிட்டையும் போய் ஜிஎஸ்டி கொடுங்கோ ஜிஎஸ்டி கொடுங்கோன்னு சிஎம் வாங்கி அங்க இருந்து நேரா கிளம்பி டெல்லி போய் அங்க போய் இந்த ஜிஎஸ்டி பணத்தை கட்டிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சு சுத்திட்டு இருக்கிறான்.
என்னையா இது, ஒரு முதலமைச்சர்னு கூட பார்க்காம இப்படி போட்டு சாத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி நாலா பக்கெட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாலா பக்கெட்டு அவரே கஷ்டப்பட்டு என்னை வந்து மாணவிகள்லாம் அப்பான்னு சொல்றாங்க அப்படிங்கிற பில்டப் எல்லாம் கட்டிட்டு வராரு. ஆனா ஒரே ஒரு வீடியோவில் இந்த சகோதரி வந்து சுக்கு நூறா உடைச்சிட்டாங்க. இப்படி முதலமைச்சர் Stalin அவர்கள் 7 மணிக்கு ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. அதாவது நான் வந்து ஒரு நொடி போதும் வரியை நிப்பாட்டுறதுக்கு அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. அடுத்த 2.5 மணி நேரத்தில் கரெக்டாக 9:30 மணிக்கு ஒரு அறிவிப்பு வருது. சிபிஎஸ்சி விதிமுறைகளில் மாற்றம். இனிமே மாநிலங்கள்ல சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களை அமைக்கிறதுக்கு மாநில அரசாங்கத்திட்ட எந்தவித அனுமதியும் நீங்க கோர தேவையில்லை, நேரா மத்திய அரசாங்கத்திட்ட சொன்னீங்கன்னா உடனடியாக அனுமதி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மிக முக்கியமான செய்தி வந்திருக்கு. இது Stalin அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. எப்பா உங்கள்கிட்ட எந்த அதிகாரமும் கிடையாது, நாங்க நினைச்சோம்னா ஒரே நொடியில இதை புடுங்கிட்டு அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தி இன்னைக்கு விளக்கி இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் Stalin அவருடைய பேச்ச மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து தெலுங்கு பட ஹீரோ மாதிரி பயங்கர பில்டப் பண்ணி பேசுறாரு. தான் ஒரு முதலமைச்சர், நான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் வந்து நான் வந்து பதவி ஏற்றிருக்கேன், இதெல்லாம் தெரியாம சும்மா அப்படியே இந்த நம்ம ஊர்ல இருக்காப்புல ஆமக்கரி சீமான் மாதிரி அவர் பாட்டு கப்சா அடிச்சு விட்டுட்டு வராரு. யார் யா அவருக்கு எழுதி கொடுக்குறா அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போட்டுட்டு வராங்க. ஏன்னா தமிழகத்துல தமிழக மாநில அரசோட நிதியில இயங்குற திட்டங்களே சரியா இயங்கல, மக்களுக்கு போய் சேரல, பேருந்துகளுக்கு படிக்கட்டுகள் கலண்டு விழுது. ஒரு இடத்துல பார்த்தோன்னா டயர் தனியா ஓடுது, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா எஃப்சி முடிஞ்ச பஸ்ஸை ஓட்டி அது பிரேக் டவுன் ஆகி பள்ளத்துல விழுந்து கிடக்கு. இப்படி கொடூரமான செயல்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் குற்றங்கள், திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் அப்படிங்கிற பொறுக்கி பைய படிக்கிற பிள்ளைங்களை சீரழிச்சிருக்கான். இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஆனா முதலமைச்சருக்கு இதெல்லாம் தேவையா? தேவையில்லாத விஷயத்தை எதுக்கு பேசுறாரு அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு பங்கம் பண்ணிட்டு வராங்க. இதை திமுக காரவங்க கூட ஏத்துக்கல. நேத்து அவர் கடலூர்ல தான் இதை அறிவிக்கிறாரு. அந்த திமுக மீட்டிங் நினைக்கிறேன், அங்க வந்து அவர் அறிவிக்கிறாரு. அங்க பாருங்களேன், அங்க கூடியிருந்த மக்கள் வந்து Stalin அவருடைய பேச்சை கேட்காம சார சாரையா அவங்களுக்கு கொடுக்குற அந்த 200 ரூபாய்க்கு அவ்வளவு நேரம் இருப்பாங்க போல இருக்கு. சார சாரையா அந்த வேல்முருகன் ஆத்த ஆத்தன்னு ஆத்திட்டு இருக்கல மக்கள் ஓடுற காட்சிகள் இன்னைக்கு வெளியாயிருக்கு.
மக்கள் முன்னிலையில் அந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் செல்வங்களின் தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மாணவ செல்வங்களின் அரசு பள்ளியில் படித்தது போல் அள்ளி வழங்குவது போல் என் பண்ருட்டி தொகுதியில் படிக்க வேண்டும் என்பதற்காக கலை அறிவியல் கல்லூரியை தந்திட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த என்னுடைய நன்றியை காணிக்காக்குகிறேன்.
இப்படி மக்கள் ஒரு பக்கம் தலைதெறிக்க ஓட, மக்களோட எண்ண ஓட்டங்களை புரிஞ்சுக்காம நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிற அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்மொழி கொள்கை மாணவர்களிடையே அறிவாற்றல் சுமையை உருவாக்கும், இந்தி இல்லாமல் மூன்றாவது வேறு மொழியை பயிற்றுவிக்க போதிய ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது மூன்றாவது மொழியால மாணவர்களுக்கு கூடுதல் சுமை உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப இந்த அமைச்சரோட பையன் வந்து தனியார் பள்ளிக்கூடத்துல பிரெஞ்சு படிக்கிறாப்ல, மும்மொழி படிக்கிறாப்ல, அவருக்கு பிரச்சனை இல்லையா? அப்ப அன்பில் மகேஷ் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்கல்ல அந்த மாணவர்கள், அவங்களுக்கு அறிவு சிந்தனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சு இருக்கு. எவ்வளவு மோசமா இருக்கானுங்க பாத்தீங்களா? அதாவது திமுகவில் இருக்கிற மிக முக்கியமான அமைச்சர்களா இருக்கட்டும், திமுகவோட மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், ஏன் சாதாரண கவுன்சிலரோட பசங்க கூட மும்மொழி கொள்கையில படிக்கிறாங்க, சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களை படிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் எந்த சுமையும் கிடையாதான், எந்த சுமையும் கிடையாதான். ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும் மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து மாணவர்களுக்கு அடிஷ்னலா ஒரு மொழி சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு மிகப்பெரிய சுமை ஏற்படும் அப்படின்னு அமைச்சர் வந்து பயங்கரமான உருட்டெல்லாம் உருட்டிருக்காரு. அடுத்து இதே அமைச்சர் இன்னொரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சின்னவர் இருக்கார்ல, அவர் நிற்கிறாரு, Stalin அவர்கள் நிற்கிறாரு நடுவில், பங்கிட்டு வந்து ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நிற்கிறாரு. இவங்க 2 பேருக்கு 3 பேருக்கு இடையிலையும் 2 குழந்தைங்க இருக்கு. அதை வச்சு என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் கல்வி எங்கள் உரிமை, நம் பள்ளி நம் பெருமை, அரசு பள்ளி நம் வலிமை அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. சரி, நம் பள்ளி நம் பெருமை தான், அரசு பள்ளி அப்படிங்கிறது நம் வலிமை தான், ஓகே தான், ஓகே தான். ஆனா உங்களுடைய குழந்தைகள் எங்க படிக்கிறாங்க? நீங்க எப்படி சீன்லாம் போட்டிருக்கீங்களா, குழந்தைகளை கையில வச்சு இப்படி சீன்லாம் போட்டிருக்கீங்களா? உங்களுடைய குழந்தைகளையோ இல்லை உங்களுடைய பேர குழந்தைகளையோ அரசு பள்ளிக்கூடத்தில் இருந்தா அவங்கள அழைச்சிட்டு வந்து இப்படி போட்டோ போட வேண்டியது தானே அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வராங்க, கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான செய்தி, முதலமைச்சர் stalin அவர்களே வெளியில போங்க, கெட் அவுட் stalin, ஆட்சியை செய்ய தெரியாத stalin அவர்களே வெளியில போங்க அப்படின்னு நேற்று தமிழகம் முழுவதும் உலக அளவில் மிகப்பெரிய ட்ரெண்டிங்கா பண்ணாங்க மக்கள். தமிழக மக்கள் வச்சு செஞ்சாங்க stalin அவர்களை. செம சாத்துங்க, செம சாத்து. இதுவரைக்கும் இந்தியா வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு முதலமைச்சருக்கு அவமானம் ஏற்பட்டதில்லை அப்படின்னு அகில இந்திய ஊடகங்கள் பேசுற அளவுக்கு மாறி போயிருக்கு. நேற்று மட்டும் udhayanidhi stalin சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிருப்பார் முதலமைச்சர் stalin அவர்கள். ஏயா நான் பாட்டுக்கு சும்மா போயிட்டு இருந்தேன், அண்ணாமலை அவர்கள்ட்ட நீ போய் வம்பிழுத்து என்ன போட்டு இப்படி சாத்துறாங்களே, உலக அளவில் என்னோட பேர் நாரி போச்சியா அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட இப்படி நாரடிச்சிட்டியே அப்படின்னு udhayanidhi stalin போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பார் போல இருக்கு. அந்த அளவுக்கு செம அடிங்க, செம அடி.
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவங்க எல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம.
அதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் 3,75,000 ட்வீட்களை போட்டுட்டு திமுக காரவங்க பார்த்தீங்களா நாங்களாம் கெட் அவுட் மோடின்னு போட்டுட்டோம் அப்படின்னு பயங்கர பில்டப் கொடுத்தாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் நேற்று 6 மணிக்கு சும்மா அப்படியே முதல் முறையாக அந்த குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைக்கிற அப்படிங்கிற மாதிரி முதல் ட்வீட்டை போட்டாரு. அதுக்கப்புறம் நடந்த சம்பவமே வேறங்க. ஒரு மணி நேரத்தில் இவங்க போட்டிருக்காங்க பாருங்க திமுக 3,75,000, அதெல்லாம் தட்டி தூக்கி அப்படியே பிச்சுக்கிட்டு போகுது. இன்னைக்கு காலையில கூட அந்த ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. பாயில்டாயில் பாபு அப்படிங்கிற ட்ரெண்டிங் கூட இன்னைக்கும் செமையா போயிட்டு இருக்கு. இந்த ட்ரெண்டிங்கோட ஆஃப்டர் எஃபெக்ட் என்ன தெரியுமா? udhayanidhi stalin செய்தியாளர்களை சந்திச்சுட்டு இருக்கையில அண்ணாமலை அப்படின்னு பேரை கேட்ட உடனே திருதிருன்னு ஓடுற காட்சிகள் தான்.
தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்படி udhayanidhi stalin ஓடுறதை பார்த்து நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, அண்ணாமலை அவர்களுடைய பேரை கேட்ட உடனே பயந்துட்டு ஓடிட்டாரா அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப தப்புங்க. பயம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நீங்க வந்து ஒரு களங்கத்தை உண்டாக்கிறாங்க. நான் வந்து இது பயம்னு சொல்ல மாட்டேன், டவுசர்லேயே போயிட்டாரு, அவ்வளோதாங்க, டவுசர்லேயே போயிட்டாரு, அதுதான் நிதர்சனம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் செட் பண்ண நரேட்டிவ்க்கு மத்தியில் இவங்களால நிற்கவே முடியல. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் உதயநிதி அப்படியே பயங்கரமா அண்ணாமலை அவர்களை பத்தி கண்ணா பின்னா திட்டி பேசுறது, கண்ணா பின்னா பேசுறது, செய்தியாளர் மத்தியில் எதை பேசுறது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொச்சப்படுத்துறது அப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து அண்ணாமலை அவர்கள் பலமான ஆப்பா சொருகிட்டாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இவங்களெல்லாம் இவங்க ஸ்டைலில் இதே மாதிரி டீல் பண்ணாதான் இதே மாதிரி பயந்துக்கிட்டு ஓடுவாங்க, இல்லை ப்ரெஸ் மீட்டில் அப்படியே வாயை பொத்திக்கிட்டு போவாங்க. இன்னொரு விஷயம், உதயநிதியால் ப்ரெஸ் மீட்லாம் நின்று அவரால் பதில் சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது, பதில் சொல்ல முடியாது. அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு கேட்ட கேள்விக்கே ஒரு செய்தியாளர் கேட்டார், ஐயா நீங்க நடத்துகிற ஹிந்தி பள்ளிக்கூடங்கள்ல நீங்க நடத்துகிற ஹிந்தி நடத்துகிற பள்ளிக்கூடங்கள் நடந்துட்டு இருக்கு, அது வழியா ஹிந்தியெல்லாம் திணிக்கப்படாதான்னு கேட்டதுக்கு, ஐயோ உத்தரப்பிரதேசத்தில் அது நடக்குது இது நடக்குது ஒன்னா இருப்பாருங்க. அந்த மாதிரி தான். ஏன்னா உதயநிதியால பதிலே சொல்ல முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மீண்டும் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு, அன்பில் மகேஷ் அவர்கள். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூண்டில் போட்டு மீன் சிக்காதா என நினைக்கிறது ஒன்றிய அரசு, தமிழின் பெருமையை நீங்கள் சொல்லி அறிய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமா, தமிழின் பெருமையை வந்து மத்திய அரசு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோ சொல்லி அறிய வேண்டியதில்லை. udhayanidhi stalin இருக்கார்ல, அவர் சொல்லி நம்ம அறியலாம். இப்போ அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, அதில் நம்முடைய அவருடைய அந்த தமிழ் புலமையை, அந்த என்ன சொல்றது, தமிழ் அறிவை, அந்த உச்சரிப்பெல்லாம் எப்படி பயன்படுத்திருக்காரு அப்படிங்கிறத ஒவ்வொரு தலைமுறைக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் நம்ம தப்பிக்க முடியும். கேளுங்க.
செலவில் மதிப்பீட்டில் டெலிகோபால்ட் கதிரியக்கம் கருவி இங்கு இன்று நிறுவப்பட்டுள்ளது. புற்றுநோய் கட்டிகளுக்கு மிக துல்லியமாக கதிர்வீச்சு சிகிச்சை செய்விக்க இயலும்.
புற்றுநோய் கட்டிடங்களா கட்டிகளா என்ன அது? உண்மையில நான் ஒரு விஷயத்தை மட்டும் பாராட்டணுங்க. udhayanidhi stalin பேசிக்கிட்டு இருக்கையில பக்கத்தில் யாரோ உட்காந்துருக்கா, மேயர் பிரியா, அப்புறம் வந்து மா சுப்பிரமணியன் இருக்காரு, நம்ம கேபிள் தயா இருக்காரு, பின்னாடி எல்லாமே கொஞ்சம் பேர் இந்த ஸ்டாஃப்லாம் நிற்பாங்க போல இருக்கு. அவங்கெல்லாம் கொஞ்சம் கூட அப்படியே சிரிக்காம அந்த சிரிப்பை கட்டுப்படுத்தி நிற்கிறாங்க பாருங்க. உண்மையிலே அவங்களெல்லாம் நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன், ரொம்ப பாராட்டுறேன். இந்த அளவுக்கு உதயநிதி ஸ்டாலினோட பர்ஃபார்மன்ஸை பார்த்தோம் அமைதியாக இருக்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, தலைவன் தான் இப்படி இருக்காப்புல, அவர் வந்து அதிக போராட்டத்தில் கலந்துருப்பாப்புல, அதிக இதில் தான் இருந்திருப்பாப்புல, அதனால் அவரால் வந்து சரியாக படிச்சிருக்க முடியாது அப்படின்னு நினச்சா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அவங்களுடைய தொண்டர்கள் வந்து பதவியேற்ற ஒரு வீடியோ கூட இன்னைக்கு செம வைரலாக போயிட்டு இருக்கு, செம வைரலாக போயிட்டு இருக்கு.
மேற்படி காரணப்பாரர்
பதவியேற்பு.
பதவியேற்பும் சென்னை உயர்நீதிமன்றம்
சென்னை உயர்நீதிமன்ற நீதிப்பேராணை மனு எண் 3937
நீதிமன்றம் 3937
/2022
வார்டு 2022 தீர்ப்புக்கு.
தீர்ப்பிற்கு உட்பட்டுள்ளது.
என்னையா இது? இவங்க பேசுறதெல்லாம் உண்மையிலே நம்முடைய தாய்மொழி தமிழ் தானா, இல்லை வந்து பாகுபலியில் இந்த காங்கையா அப்படின்னா வந்து ஒரு வில்லன் பேசுவான்ல, டச்சு புஷு டச்சு புஷு அப்படின்னு அப்படி பேசுகிற மாதிரியே எனக்கு கேட்குது. இதுதான் அவங்க தமிழ் வளர்த்த லட்சணம், தமிழோட பெருமையை பரப்புற ஒரு லட்சணம் இதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு செய்திங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செய்தியை போட்டிருக்காங்க, எல்லா மீடியாலையும் வந்திருக்கும். நம்முடைய உலக நாயகன் கமலஹாசன் இப்போ வந்து அவர் வந்து அறிவாலய நாயகனா மாறி இருக்காரு. அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, என்ன அப்படிங்கிறதா பாருங்களேன்.
நாம முதலமைச்சர் ஆகிறதுக்காக வரல, முதல்ல இருந்து இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும் என்பதற்காக வந்தவர்கள்.
நான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வரல, முதல்ல இருந்து எல்லாத்தையும் மாத்தி அமைக்கிறதுக்காக வந்திருக்காப்லையா. என்னையா இது? கமலஹாசன் ஒரு காலத்துல வந்து எல்லாருமே ஆஹா உலக நாயகன், நடிப்பு சக்கரவர்த்தி அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அறிவாலயத்தில் கழுவுற வேலையை பார்த்து விட்டு நான் வந்து எல்லாத்தையும் மாற்றி அமைக்க போறாரு அப்படின்னு. வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை? ஃபர்ஸ்ட் வந்து டிவி எல்லாம் உடச்சு பெரிய மாற்றத்தை பிடுங்க போறேன், பெரிய இதை பிடுங்க போறேன்னு வந்தாப்புல இப்போ அறிவாலயத்துக்கு நைஸா அப்படியே தடை விடுற வேலையை பார்த்து விட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசிட்டு இருக்காப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு புருஷன் அமீர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கான். என்ன பார்த்தீங்கன்னா, மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் நிதி என சொல்வது அயோக்கியத்தனம். நீ போதை மருந்து கடத்துறதெல்லாம் அயோக்கியத்தனம் கிடையாது. என்னென்ன பேசியிருக்கான் பாருங்க. இந்தியை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். ஏண்டா ஹிந்தியை திணிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், உருதை திணிச்சாங்க தெரியுமா? உருதை திணிச்சாங்க தெரியுமா? உருது மொழியை கட்டாய பாடமாக்க சட்டம், mk stalin அறிவிப்பு அப்படிலாம் அறிவிப்பு வந்துச்சே. அப்ப நீ என்ன வாயில என்ன வச்சுக்கிட்டு இருந்த? என்னையா வச்சுக்கிட்டு இருந்த? இப்ப ஏன் இவனை மாதிரி ஆளு இவனை தொடர்ந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே பதிவுகளை போட்டுட்டு இருக்கான். அவன் பாட்டுக்கு என்னென்னமோ உருட்டிட்டு இருக்கான், அறிவாலயத்துக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கான். ஏன் இவனெல்லாம் களத்துல இறங்கியிருக்காங்க? இவனை இன்னும் இந்த அமலாக்கத்துறையில ஏன் விட்டு வச்சிருக்காங்க? இந்த போதை கடத்தல் வழக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. இவனெல்லாம் வெளியில நடமாட விட்டதோட விளைவு இன்னைக்கு தமிழக மக்களை அட்வைஸ் அப்படிங்கிற பேர்ல கொன்னுட்டு இருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் அவர் வந்து ஒரு யூடியூபரா மாதிரி ஒரு கருத்தை போட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளம் முழுக்க ரயில் பரிதாபங்கள் வீடியோக்களை பார்த்தோம். அதை பார்த்தாவது எளிய மக்களுக்காக அன்ரிசர்வ்டு பெட்டிகளை கூட்டுவார்கள் என்று பார்த்தால் வழக்கம் போல பரிதாபங்களைத்தான் மேலும் கூட்டியுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஆனால் ரயில்வே சரியான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. முன்பதிவு செய்யப்படாத ரயில் பெட்டிகள் எண்ணிக்கை குறைக்கப்படவில்லை, முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் எண்ணிக்கை குறைப்பு என்ற தகவல் ஆதாரமற்றது. இரண்டாம் வகுப்பு பொது பெட்டிகள் எண்ணிக்கை மார்ச் முதல் அதிகரிக்க ரயில்வே திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரயில் பெட்டிகள் எல்லாமே யாருமே வந்து குறைக்கல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ஏன் கதையை விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கை கொடுத்திருக்காங்க. இதற்கு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எஸ் சி சூர்யா அவர்கள் ரிப்ளை கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சி செய்யறதே தவிர எல்லாத்தையும் பண்ண வேண்டியது, படம் பார்த்து ரிவ்யூ சொல்றது, சைக்கிள் ஓட்டுறது, கலர் கலரா சட்டை போட்டுக்கிட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, டீ கடையை பார்த்தா டீ குடிக்கிறேன்னு சீனை போடுறது, ஜிம்மில் பயிற்சி செய்கிறேன்னு உதார் விடுறது, அல்வா திங்கிறது, இப்ப யூடியூப் வீடியோக்களை பார்க்கறது. தமிழ்நாட்டோட முதல்வர் இவர்தான்னு யாராவது அவங்களுக்கு புரிய வைங்கப்பா. கோட்டச்சாமி கோட்டச்சாமி எந்திரி கோட்டச்சாமி கனவு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு பங்கம் பண்ணியிருக்காரு. இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு சந்தேகங்க. பாகிஸ்தானோட அபிஷியல் லாங்குவேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா உருது. அப்படிப்பட்ட உருது மொழியை கட்டாய பாடமாக்க சட்டம் போடுவேன் அப்படின்னு Stalin அவர்கள் உறுதியளிச்சிருக்காரு. அந்த புகைப்படத்தை உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து இன்னொரு செய்தியை பாருங்களேன். தமிழை தாய்மொழியாக கொண்டிராத 10ஆம் வகுப்பு படிக்கும் சிறுபான்மை பிரிவு மாணவர்களுக்கு தமிழ் தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்கு. நம்முடைய தாய்மொழி தமிழ் தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்கு. இப்படி பாகிஸ்தானோட அபிஷியல் லாங்குவேஜாக இருக்கிற, பாகிஸ்தானோட லாங்குவேஜாக இருக்கிற உருதுக்கு இவ்வளவு அக்கறை காட்டுற முதலமைச்சர் Stalin அவர்கள் ஏன் நம்முடைய இந்திய மொழியாக இருக்கிற அது வந்து கன்னடமாக இருக்கலாம், இல்லை வந்து மலையாளமாக இருக்கலாம், ஏதோ ஒரு லாங்குவேஜ் மூன்றாவது மொழியாக வைக்கிறதுல முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு என்ன கஷ்டம்? இதுவரைக்கும் தமிழகத்தில் ஹிந்தியே கிடையாதுப்பா, இதுவரைக்கும் தமிழகத்தில் மூன்றாவது மொழி எதுவுமே உள்ள நுழைய விடலப்பா அப்படிங்கிற உறுதியோட Stalin அவர்கள் இருந்திருந்தா அவருக்கு நம்ம வந்து சல்யூட் அடிச்சு பாராட்டு விழா நடத்திருக்கலாம். ஆனால் திமுக காரங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் மும்மொழி இருக்கு, ஹிந்தி இருக்கு. ஜோசப் விஜய் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்கு, மூன்றாவது மொழி இருக்கு. அடுத்த பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்கு, மூன்றாவது மொழி இருக்கு. இப்படி எல்லாருமே அந்த ஆமக்குஞ்சு சீமான் அவருடைய மகன் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் மூன்றாவது மொழி இருக்கு, ஹிந்தி இருக்கு. இப்படி ஏற்கனவே தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் பணக்காரர்களுக்கு எற்ற அளவுக்கு ஹிந்தி இருக்கு, மூன்றாவது மொழி இருக்கு. ஆனா ஏழைகளுக்கு மட்டும் ஏன் மூன்றாவது மொழி போய் சேரவே கூடாது அப்படிங்கிறதுல இந்த திமுக காரவங்களும் இந்த திராவிட பசங்களும் இவ்வளவு ஒரு வன்மத்தோட இருக்காங்க அப்படிங்கிறது புரியல.